ஒரு சில பேத்துக்கு உடல்நிலை சரியில்லையா இல்ல மனநல சரியில்லையா? அவர் எடப்பாடி பழனிசாமி அல்ல, சிலுவம்பாளையம் பழனிசாமி அப்படிங்கறத நம்ம அழுத்தி சொல்லணும். எப்படின்னா சிலுவம்பாளையம் பழனிசாமின்னு சொன்னா அவருக்கு ரொம்ப கோபம் வரும். ஏன்னா உங்களோட எஸ்டிடி வரலாறே அதுலதானே இருக்கு. நீங்க எதா இருந்தாலும் டைரக்டாவே உங்களுக்கு ஃபேஸ் பண்ண தெரியாது இல்லையா? இந்த மறைமுகமா தான் இருந்து அடிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியாது, உங்க கட்சி கொள்கைன்னா என்னன்னு தெரியாது. கட்சிக்குள்ள அணி இருக்கலாம், ஆனா இங்க அணிகளே கட்சியா சேருமா சேராதான்ற நிலைமையில தானே உங்க அதிமுகவுனுடைய நிலைமை இருக்கு. ஆஹ் எங்களுக்கெல்லாம் எந்த கை நடுக்கமும் வந்ததில்ல, கால் நடுக்கமும் வந்ததில்ல. அப்புறம் எப்படிங்க முதுகெலும்புல மட்டும் நடுக்கம் வந்துருதா? எலும்பு நடுங்கிறதுனாலதான் என்னமோ அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு போய் பாக்குறீங்களோ என்னமோ. மனு எழுதி கொடுத்தீங்கன்னா எழுதி கொடுத்ததோட நிறுத்திக்கோங்க, இதுக்கு மேல எல்லாம் நீங்க எதுக்கு பேசுறீங்க, அமைதியா இருங்கன்னு சொல்லி வெளியே துரத்தி விட்டுருக்கீங்க. உங்க முதுகெலும்பு ஆடி இருக்கே சார், உங்க கட்சியே இன்னைக்கு ஆட்டம் கண்டு இருக்கே. முதல்ல உங்க கட்சியில தொண்டர்கள் இருக்கிறாங்களா? சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்களே சொல்லணும், உங்களுக்கு வலிச்சதுனாலும் உங்க தொண்டர்களுக்கு அது வலிச்சதுனாலும் உங்களுக்கு குத்தணும். ஏன்னா உங்களுடைய எஸ்டிடி, உங்களுடைய வரலாறு இந்த சிலுவம்பாளையத்துக்குள்ள இருக்கு. அவங்க காரை விட்டு இறங்குறதே வந்து ரொம்ப சிரமப்பட்டுதான் இருந்துச்சு. அன்னைக்கு எந்த மீடியாவும் அதை போட்டோ கூட எடுக்க கூடாதுன்னு சொன்னாங்களே, அந்த கார் விட்டு இறங்கி அந்த வேட்புமனு தாக்கல் செய்ய போகக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு நேரம் அவங்க நடந்து போனாங்க. எனக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா இல்லைனாலும் பரவாயில்லையா, நான் அடிமையா மட்டும் இருக்கிறேன்னு நினைக்கக்கூடிய சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்கள், நீங்க பண்றது ரொம்ப தவறு. அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் பேசணும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு சில பேத்துக்கு உடல்நிலை சரியில்லையா இல்ல மனநல சரியில்லையா அப்படிங்கறதெல்லாம் தெரியல. ஏன்னா ஒருத்தருடைய உடல்நிலையை பத்தி பேசக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள்லாம் இருக்கிறாங்களா, அந்த அளவுக்கு தான் அவங்களோட நிலைப்பாடு இருக்கா அப்படின்னு மக்கள் சிந்திக்க வேண்டிய நிலைமையில தான் நம்ம இருக்கோம். வேற யாரை பத்தி பேசுறேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? நம்மளோட எதிர்கட்சி தலைவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா அவர் தான் தலைவரா இல்லையான்னு அவருக்கே தெரியாது. ஆஹ் நம்ம எடப்பாடியார், ஓ எடப்பாடியார்னு சொல்லக்கூடாதுங்க, அவர் எடப்பாடி பழனிசாமி அல்ல, சிலுவம்பாளையம் பழனிசாமி அப்படிங்கறத நம்ம அழுத்தி சொல்லணும். எப்படின்னா சிலுவம்பாளையம் பழனிசாமின்னு சொன்னா அவருக்கு ரொம்ப கோபம் வரும், வரணும்ல. ஏன்னா உங்களோட எஸ்டிடி வரலாறே அதுலதானே இருக்கு. இல்ல அவர் ஒரு விஷயம் சொல்லுவாரு பாருங்க, எப்ப பார்த்தாலும் ஒரு அடிமட்ட ஒரு தொண்டர், ஆஹ் ஒரு சாதாரண ஒரு நிலையில இருந்த ஒரு தொண்டர் கூட ஒரு முதலமைச்சரா வர முடியும் அப்படின்னு சொன்னா அது அஇஅதிமுகவால மட்டும்தான் முடியும். ஆஹ் என்ன சார் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஆஹ் உங்களுக்கு முதல்வர் பட்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி, அதாவது பதவி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆஹ் வயக்காட்டுல நின்னு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களா? இல்ல வந்து ஆஹ் ஏதாச்சும் வேற ஏதாச்சும் விவசாயி வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களா? என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க நீங்க? கூவத்தூர்ல எப்படி இந்த ஆஹ் அஇஅதிமுக அப்படிங்கிற இந்த கட்சியை குத்தகைக்கு எடுத்தீங்க?
டெண்டருக்கு வாங்குனீங்க அப்படிங்கிற விஷயம் ஊருக்கே தெரியுமே. நீங்க அப்ப எத்தனை காசு போட்டு நீங்க வாங்கியிருப்பீங்கன்னு தெரியாமையா இருக்கு. அப்புறம் எப்படி வந்துட்டு அடிமட்ட தொண்டருக்கு கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றீங்க? என்ன சார் இவ்வளவு எல்லாம் நீங்க பண்றீங்க? இதெல்லாம் நாங்க பேசக்கூடாது, பேசினா எதிர்கட்சியின் சதி அப்படின்னு எல்லாம் பேசுவீங்க. ஆனா ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவருடைய உடல்நிலையை பத்தி பேசுறதுக்கு என்ன சார் இருக்கு? நீங்க எதா இருந்தாலும் டைரக்டாவே உங்களுக்கு ஃபேஸ் பண்ண தெரியாது இல்லையா? இந்த மறைமுகமா தான் இருந்து அடிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியாது, உங்க கட்சி கொள்கைன்னா என்னன்னு தெரியாது, உங்க கட்சியினுடைய ஆஹ் தலைவர் ஆஹ் இந்த கட்சியை தொடங்கினவர் அதனாச்சும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எம்ஜிஆர் அவர்கள், அவரு இன்னைக்கு இன்னொரு நடிகர் அவருக்கு ரோல் மாடல்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு எந்த விதமான பேச்சும் கிடையாது. அதை தாண்டி அண்ணாவை பத்தி இந்த பாஜக தப்பா பேசினாலும் அதை பத்தி நீங்க ஒண்ணும் கண்டுக்கிட மாட்டீங்க. ஆஹ் அதுக்கு மேல அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பத்தி முன்னால இருந்த மாநில தலைவர் பாஜக மாநில தலைவர் தப்பா பேசுவாங்க, அதை பத்தி நீங்க கண்டுக்க மாட்டீங்க. ஆனா இன்னைக்கு ஐசியூல வந்து போயிடும் அதிமுகன்ற கட்சி. அதுதான் புரிதலோடு இருக்கணும். தெளிவாதானே சொன்னார் எங்களுடைய அண்ணன் துணை முதல்வர் அவர்கள், உதயநிதி அண்ணா அவர்கள் தெளிவா தானே சொன்னாங்க, உங்களுடைய கட்சி இன்னைக்கு கூறு கூறா இருக்கு, இதையெல்லாம் சேர்த்து போட்டா ஐசியூல தான் நீங்க போகணும். அது எதுக்காக சொன்னார்? ஒரு ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது மக்களுக்காக, மக்களினுடைய உயிரை காக்கிறதுக்காக. அதுவும் முன்னாடியே நாங்க சொல்லியிருக்கோம் நிறைய இடத்துல, ஆஹ் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது ஆம்புலன்ஸ்கள் வந்து தமிழ்நாட்டுல இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, அதுவும் தமிழ்நாடு தான் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லயே, இந்தியாவுல இருக்கக்கூடிய இருக்கிற மாநிலங்கள்லயே வந்து ரொம்ப சிறப்பா செயல்பட்டுட்டு இருக்கு இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவையில. அப்பேற்பட்ட ஆம்புலன்ஸை நீங்க தடுத்து நிறுத்தி அதுக்கு முன்னாடியே ஒரு பிரச்சனை பண்ணீங்க. அந்த பிரச்சனையுடைய வெளிப்பாடு என்னாச்சு? போன இதுல வந்து ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அங்கிருந்த கர்ப்பிணி பெண், அந்த ஆம்புலன்ஸ்ல இருந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து தாக்கப்பட்டு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை நீங்க தாக்கி, இதெல்லாம் எவ்வளவு ஒரு மோசமான செயல். நீங்களா சார் வந்து தமிழ்நாட்டை காப்பாத்த போறீங்க? முதல்ல உங்க கட்சியவே யாரும் மீட்க போறான்னு தெரியல. அதைத்தானே எங்களுடைய உதயண்ணா அவர்கள் தெளிவா கேட்டாங்க, ஆஹ் உங்க கட்சியவே ஃபர்ஸ்ட் போய் மீட் மீட்டுட்டு வாங்க, அப்புறம் நான் தமிழகத்தையும் தமிழ்நாட்டு மக்களையும் காக்குறதும் மீட்கிறதெல்லாம் பாக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க பத்திருக்கீங்களா, ஆஹ் அணி கட்சிக்குள்ள அணி இருக்கலாம், ஆனா இங்க அணிகளே கட்சியா சேருமா சேராதான்ற நிலைமையில தானே உங்க அதிமுகவுனுடைய நிலைமை இருக்கு. அது முதல்ல அண்ணா திமுகவா அமித்ஷா திமுகவா இல்ல அடிமை அதிமுகவான்னு தெரியாம உட்காந்துருக்கு. நீங்க எல்லாம் வந்து எங்களுடைய முதல்வரனுடைய நிலையை பத்தி பேசுறீங்க. இவ்வளவு பேசுறீங்களே, நான் உழைச்ச உடம்பு, அஹ் எங்களுக்கெல்லாம் எந்த கை நடுக்கமும் வந்ததில்ல, கால் நடுக்கமும் வந்ததில்ல, அப்புறம் எப்படிங்க முதுகெலும்புல மட்டும் நடுக்கம் வந்துருதா? அதனாலதான் மேல எந்த மோடிஜி ஆகட்டும் இல்ல அமித்ஷாஜி ஆகட்டும் அவங்களெல்லாம் பார்க்கும்போது கை கட்டி முதுகெலும்பு நடுங்கிறதுனாலதான் என்னமோ அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு போய் பாக்குறீங்களோ என்னமோ, ஆஹ் அதான் அதனாலதான் என்னமோ கஷ்டப்பட்டு ஒரு கட்சியை ஒருத்தர் உருவாக்கி அதை வழி நடத்துனது ஒரு அம்மையார், அதை வழி நடத்தி உங்ககிட்ட நாற்பது பர்சன்ட் ஓட்டோட வச்சுட்டு போனா நீங்க குத்தகைக்கு எடுத்து அதை கொண்டு போய் அடமானம் வச்சிருக்கீங்க மேல இருக்க பாஜக கிட்ட.
இதுக்கெல்லாம் உங்களால முடியாது, இதுக்கெல்லாம் ஒரு தைரியத்தோடையும் தெம்பு திராணியோடையும் பேச முடியாது. அவங்கள பார்த்து என்னன்னு கூட கேட்க முடியாது. கேட்டா உங்க வீட்டுக்கு ஐடி ரைடு வந்துரும், உங்க குடும்பம் பாதிக்கப்பட்டுரும், உங்க சம்மந்தி பாதிக்கப்பட்டுருவாரு அப்படியா? ஆனா இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டை ஒரு வளர்ச்சி மிகுந்த ஒரு மாநிலமா மாத்தி தலை சிறந்த ஒரு மாநிலம், அதுவும் இந்தியால மட்டுமல்ல இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய தலைவர்களை பார்த்து வியக்கத்தக்க வகையில இப்ப கூடி எங்களுடைய முதல்வர் ஜெர்மனி, இங்கிலாந்து அந்த பயணம் போயிட்டு வந்ததுல கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடிகளுக்கு முதலீட்டாளர்களை ஈர்த்து வந்திருக்கிறாருன்னு சொன்னா இப்படி இருக்கணும் முதல்வர் அப்படின்னு சொன்னா, நீங்க நாலரை வருஷத்துல என்ன சார் பண்ணீங்க? நீங்க என்ன பண்ணீங்க? உம் நேத்து கூடி ஒரு விவசாயி பொள்ளாச்சியில உங்ககிட்ட பேச வரும்போது பேசக்கூடாது, மனு எழுதி கொடுத்தீங்கன்னா எழுதி கொடுத்ததோட நிறுத்திக்கோங்க, இதுக்கு மேல எல்லாம் நீங்க எதுக்கு பேசுறீங்க, அமைதியா இருங்கன்னு சொல்லி வெளியே துரத்தி விட்டுருக்கீங்க. இங்க மேட்டுப்பாளையத்துல முதல் முதல் நான் ஏதோ பிரச்சாரத்தை தொடங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து பேசும்போது அங்க விவசாயி கேக்குறாங்க, அத்திக்கடவு அவிநாசி பிரச்சனை என்னாச்சுன்னா அது ஒன்றிய அரசு கையில தாங்க இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒன்றியத்தோடைய கூட்டணி போட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டையே கூறு போடுற அளவுக்கு நீங்க விஷயத்த பண்ணிட்டு இருப்பீங்க. இதையெல்லாம் காத்து ஒரு அரணா நின்னு தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்திட்டு இருக்க ஒரு தலைவரா திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு நின்னுட்டு இருக்காரு. அவருடைய உடல்நிலையை பத்தி பேசுறது, அதாவது விரல் ஆடுது அப்படின்னு எல்லாம் நீங்க சொல்றீங்க. நான் அதான் சொல்றேன், விரல் ஆடுனாலும் ஆடாட்டியும் அவரு காட்டின அந்த திசையை நோக்கி இன்னைக்கு தமிழ்நாடு, அதை தாண்டி இன்னைக்கு இந்தியாவே பயணம் பண்ணக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறோம். ஆனா உங்க முதுகெலும்பு ஆடி இருக்கே சார், உங்க கட்சியே இன்னைக்கு ஆட்டம் கண்டு இருக்கே. முதல்ல உங்க கட்சியில தொண்டர்கள் இருக்கிறாங்களா? இதான் நாற்பது பர்சன்ட் அம்மையார் ஜெயலலிதா விட்டுட்டு போனதை சட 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 சடன்னு இறக்கி இருபது பர்சன்ட் கொண்டு வந்துட்டீங்க. இன்னும் அடுத்த தேர்தல்ல இன்னும் பத்து பதினஞ்சு கம்மி பண்ணிடுவீங்க. நீங்களா வந்து தமிழ்நாட்டை காப்பாத்த போறீங்க, தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்த போறீங்க. இவ்வளவு பேசுறீங்களே, எங்களுடைய முதல்வர் உடல்நிலையை பத்தி உங்களுக்கு பேச தோணுதுல. நீங்க என்ன இறங்கி வயக்காட்டுல வேலை செஞ்ச ஆளு தானே, ஏன் அந்த பச்சை பஸ்ல இருந்து கொஞ்சம் இறங்கி அந்த மக்களோட கூட்டத்தோட ஒரு பத்தடி தூரம் நடந்து வாங்களே, இல்ல ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து வாங்களே. ஏங்க போன மாசம் மயிலாடுதுறையில கொட்டுற மழையில மக்கள் நின்னுட்டு இருக்காங்கன்றதுக்காக உடல்நிலையை பத்தி கூட கவலைப்படாம அத்தனை நேரம் ரோட் ஷோல நடந்து வந்தவருங்க தமிழ்நாட்டு முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். உடம்பு முடியாம மருத்துவமனையில இருந்த போது கூட அதிகாரிகள் இங்க வர சொல்லி, ஏன் உங்களுடைய ஒன்றியத்திலிருந்து மோடி அவர்கள் வந்தாருங்க, அவருக்கு சரியான வகையில மனு கொடுக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல மனுவை எழுதி கொண்டு போய் சேர்க்க சொல்லி அந்த துறை சார்ந்த அமைச்சர் வர சொல்லி பார்த்து மருத்துவமனையில கூட அரசு சார்ந்த வேலைகளையும் மக்களுக்கான பணிகளையும் செய்தவர் திரு தமிழ்நாட்டு முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவரோட எல்லாம் நீங்க போட்டி போட முடியுமா? என்ன பேசுறீங்க? இன்னைக்கும் ஒவ்வொரு மக்களும் பாராட்டுற அளவுல இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்க என்ன சார் பண்ணீங்க? போன நாலு வருஷத்துல நிதியை அதுல பாதாளத்துல தள்ளிட்டு போனீங்க. இன்னைக்கு தமிழ்நாடு தான் இந்தியாவிலே முதன்மை மாநிலம். அது பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீதம் பொருளாதாரத்துல முன்னிலை மாநிலமா உய உயர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா இதற்கு காரணம் யாரு? நீங்களா? உங்க நல்லா நினைச்சாலும் இதெல்லாம் செய்ய முடியுமா? இப்படி எல்லாம் கேட்கறேன்னு சொல்லி தவறா நினைக்காதீங்க. சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்களே, சொல்லணும். உங்களுக்கு வலிச்சதுனாலும் உங்க தொண்டர்களுக்கு அது வலிச்சதுனாலும் உங்களுக்கு குத்தணும். ஏன்னா உங்களுடைய எஸ்டிடி, உங்களுடைய வரலாறு இந்த சிலுவம்பாளையத்துக்குள்ள இருக்கு. அது என்னன்றது தோண்டி கிளறி பார்த்தா தெரியும். இன்னைக்கு ஒரு தலைவர், ஒரு நல்ல பணியை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு முதல்வர், அவருக்கு மரியாதை வேணாமா? அவர் வயசுக்கு மரியாதை வேணாமா? நீங்க எல்லாம் என்ன சார் அப்புறம் மரியாதை தெரிஞ்சு பேசுறீங்கன்னு சொல்றீங்க? ஆஹ் இதுதான் உங்களுக்கு உங்களுடைய பண்பாடு உங்களுக்கு கத்து கொடுத்ததா? இப்படியா ஒரு அநாகரிகமா மேடையில நின்னு பேசுவாங்க. அதுதான் துணை முதல்வர் தெளிவா சொல்லிட்டாருல்ல, நான் உங்களை ஐசியூல போகணும்னு சொல்லல, நீங்க ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிச்சிருக்கீங்க, ஆம்புலன்ஸ்குள்ள வந்த அந்த கர்ப்பிணி பெண்ணை தாக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு போய் சேர வேண்டிய அந்த மருத்துவமனைக்கு போர் செய்ய வேண்டிய அந்த அஹ் சூழ்நிலை காலதாமதம் ஏற்பட்டிருக்கு. இத்தனை வேலைய அஹ் பொதுமக்களுக்கு நீங்க ஒரு அநீதியை விளைவிச்சிருக்கீங்க. அதனால ஒரு கோபத்தின் வெளிப்பாடா இல்ல ஏன்னா என் மக்களுக்கு தப்பு நடக்குது அப்படிங்கிறதுக்காக அதை சுட்டி காட்டுற வகையில துணை முதல்வர் அவர்கள் இன்னைக்கு உங்க கட்சியே வந்து ஆஹ் துண்டு துண்டாதான் இருக்கு, இத வந்து ஐசியூக்கு தான் போகணும், அந்த ஐசியூல இருந்தே காப்பாற்றக்கூடியவர் நம்ம தமிழ்நாட்டு முதல்வரா தான் இருப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. உங்க கட்சியை பத்தி தான் சொன்னார், உங்களை பத்தி ஒரு இடத்துலயும் அவர் சொல்லல. ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, ஒரு முதலமைச்சர்னு கூடி பார்க்காம அவரை பத்தி நீங்க பேசியிருக்கீங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சார், நீங்க அப்ப வந்து சரியான ஆளா? நீங்க தான் சரியான கட்சியை வழி நடத்திட்டு இருக்கீங்களா? நீங்க தான் சரியான எதிர்கட்சி தலைவரா இருப்பீங்களா? அதனாலதான் இந்த மாதிரியான புரிதலே இல்லாம அது திராவிடம்னா தான் என்னன்னு தெரியாது, பரவாயில்ல விட்டுறலாம். ஆஹ் இதுல வந்து ஆஹ் ஒரு வார்த்தையை கூடி துளுப்பி துளுப்பியா திலுப்பி துளுப்பியா அதுதான் அப்படிதான் நீங்க பேசுவீங்க. இப்படியெல்லாம் பேசும்போது கூடி விட்டுறலாம், ஓகே. ஆஹ் மக்களுக்கு என்ன சர்வீஸ் பண்ணணும்னு தெரியாது, இது வரைக்கும் என்னென்ன திட்டம் போய் சேர்ந்துருக்குன்னு தெரியாது, என்ன பண்ணணும்னு தெரியாது. அதை தாண்டி ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க உங்களுடன் ஸ்டாலின்னு மேல ஏறி பரப்புரையெல்லாம் செய்வீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு அடிப்படை மனிதராக இருக்கும்போது ஒரு மரியாதை வேணும், மனித மாண்போட நடந்துக்கணுமாங்க தெரியாது. ஏங்க உங்களுக்கு உங்களுக்கு என்ன மறந்துட்டீங்களா? உங்களுடைய உம் கட்சி தலைவர் முன்னாள் முதல்வரா இருந்தவங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்ணாங்க? ஆர் கே நகர அந்த தேர்தலுக்கு ஆஹ் மனு தாக்கல் பண்ண வரும்போது ரொம்ப உடல்நிலை கம்மியா தானே வந்தாங்க. அவங்க காரை விட்டு இறங்குறதே வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் இருந்துச்சு. அன்னைக்கு எந்த மீடியாவும் அதை போட்டோ கூட எடுக்க கூடாதுன்னு சொன்னாங்களே, அந்த கார் விட்டு இறங்கி அந்த வேட்புமனு தாக்கல் செய்ய போகக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு நேரம் அவங்க நடந்து போனாங்க. ஏன்? அவங்களுடைய உடல்நிலை கம்மியா இருந்துச்சு, முடியல, அதனால அவங்க நடந்து போனாங்க, அந்த மாதிரி இருந்தாங்க. அதை தாண்டி எம்ஜிஆர் அவர்கள் துப்பாக்கி சூடு பட்டுருச்சே ஆஹ் தொண்டைக்குள்ளையில, அதுக்கப்புறம் அவர்னால சரியா வாய்ஸ் கொடுத்து பேசக்கூட முடியலையே, அவர் பேசுன நிறைய விஷயம் புரியாம கூட போயிருக்கு மக்களுக்கு. அதை யாராச்சும் பழிச்சு காமிச்சிருக்காங்களா? ஏங்க வரலாற்றிலே இல்லாத விஷயத்தெல்லாம் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா அப்ப நீங்க எந்த மாதிரியான ஒரு மனநிலையில இருக்கீங்க? மனநிலை சரியாதான் இருக்கா, இல்ல ரொம்ப வந்து அழுக்கு படிஞ்சு ரொம்ப ஆணவத்தின் உச்சியில என்னை தாண்டி யாரும் வந்துடக்கூடாதுன்ற ஒரு மமதையில இருந்து இதெல்லாம் நீங்க பேசுறீங்களா? ஆக பொதுமக்களுக்கும் நீங்க நல்லது செய்ய மாட்டீங்க, விவசாயின்னு பொய் போர்வை போத்திட்டு விவசாயிகள் கேட்கிற கேள்வியை கூட கேட்க கூடாதுன்னு நீங்க ஒரு அராஜகம் பண்ணுவீங்க. அதை தாண்டி ஒரு ஆம்புலன்ஸோ ஒரு ஏதாச்சும் ஒரு மருத்துவ சேவை அவசரமா நடக்குதுன்னா கூடி நான் பேசுற வரைக்கும் பேசுவேன், நீங்க யாரும் இந்த இடத்துல வரக்கூடாது, என்னை யாரும் தடுத்து நிறுத்தக்கூடாதுன்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி நடத்துவீங்க. அதை தாண்டி இன்னைக்கு உங்க கட்சியில தொண்டர்கள் இருக்கிறாங்களா, இல்ல உங்களோட பயணிச்ச அஹ் தலைவர்கள், அதாவது இணையா இருந்த அமைச்சர்கள் இன்னைக்கு இருக்காங்களா? ஒவ்வொருத்தரா வெளியே போயிட்டே இருக்காங்க. இதையும் உங்களுக்கு கட்டுப்படுத்தவும் முடியல. அப்போ ஒரு தலைவரா இருக்கிறதுக்கான ஒரு நிலைப்பாடே உங்ககிட்ட இருக்கான்னு தெரியல. எப்படி சார் நீங்க எல்லாம் வந்து என்ன பண்ணிருக்கீங்க? இன்னைக்கு எவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருக்கு தெரியுமா தமிழ்நாட்டுல? ஏங்க இவ்வளவு பேசுறீங்களே, எங்களுடைய முதல்வர் செஞ்ச மாதிரி உங்களால செய்ய முடியுமா? இங்க மட்டும் தமிழை வளர்த்தவர் கிடையாது அஹ் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். ஐரோப்பியா போன போது அங்க இருக்கக்கூடிய கோலன் பல்கலைக்கழகத்துல, இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? அந்த கோலன் பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய தமிழ் துறை ரொம்ப நலிவடைந்து இருக்கு. அந்த துறை வந்து மூடப்படக்கூடிய அந்த நிலையில இருக்கும்போது ஆட்சி பதவி ஏற்றவுடன் ஒன்னேகால் கோடி கொடுக்கணும்னு சொன்னோன்னா அதை கொடுத்து ஐரோப்பியாவுல கூட அந்த தமிழ் தடம் உயர்ந்து இருக்கணும், அங்க இருக்கக்கூடிய அந்த நூலகம் சிறையான சிறந்த முறையில நடக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த நூலகத்திற்கும் மீண்டும் புத்துயிர் ஊட்டி இருக்காரு நம்மளுடைய தமிழ்நாட்டு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அதை தாண்டி ஆஹ் ஏங்க நம்ம அண்ணன் சிலுவம்பாளையம் அண்ணன் சொல்ற சித்தப்பு அஹ் சித்தப்பு சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்களுக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியாது இல்லையா? ஆனா நீங்க பார்த்து சொன்னீங்களே கை நடுங்குது அப்படி எல்லாம் பேசுறாருன்னு. சார் இன்னைக்கு அவரை பார்த்து உலகமே வியந்து இன்னைக்கு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல திராவிடத்தின் நூறு அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு திராவிடத்தினுடைய நூற்றாண்டு விழாவை ஒட்டி அங்க பெரியாரினுடைய உருவப்படத்தை திறந்து வைத்திருக்கிறார். அங்க நின்னு திராவிட மாடல்னா என்ன, திராவிடம்னா என்ன, திராவிடத்தால் தான் நம்ம வளர்ந்தோங்கிறத உலக நாடுகளுக்கே சொல்லக்கூடிய அளவுல தமிழ்நாட்டினுடைய முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா இதெல்லாம் எதுவுமே தெரியாம இவ்வளவு மோசமா. அதுவும் நாங்க என்ன சார் சொன்னோம், உங்களை காப்பாத்துறதுக்கு நாங்க வரோம்னு தானே சொன்னோம். அப்ப நீங்க தத்தளிச்சு போனாலும் பரவாயில்ல, எங்களை யாரும் காப்பாத்தலைன்னாலும் பரவாயில்ல, நாங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல, நாங்க இதே மெமதையில தான் இருப்போம், இதே மதப்புலதான் இருப்போம் அப்படின்றதுக்காக நீங்க அப்படி பேசுனீங்களா? ஏங்க இப்படியெல்லாம்? அதாவது தமிழன் அப்படின்னு சொன்னா அதை தாண்டி ஒரு பண்பும் ஒரு பணிவும் ஒரு மரியாதையும் இருக்கும். அதுலயும் நீங்க கொங்கு மண்ணுல பிறந்தவர், கொங்கு மண்ணு என் சொந்தம் அப்படின்னு எல்லாம் சொல்றீங்க. கொங்கு மண்ணுல பிறந்தவங்க எல்லாத்துக்கும் பேச்சுல கூட மரியாதைங்கிறது ரொம்ப வந்து ஒரு ஆணி வேற நினைக்கக்கூடிய நம்ம, ஏன்னா நம்மளும் நாங்களும் அதே ஊர் தான், அதனால சொல்றேன், அந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்ம எதிரிங்க வந்தா கூட அவங்களையும் பணிவா உபசரிச்சு சோறு சோறு விளங்கி அதிலிருந்து உயர்ந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மண்ணுல பிறந்த நீங்க ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல்வரை இந்த அளவுக்கு மோசமா பேசுறீங்களா சார்? அவருடைய உடல்நிலையை பத்தி நீங்க பேசுறீங்க. ஆனா அவர் எப்படி தெரியுமா, நீங்க ஒரு ஆம்புலன்ஸ் வந்தா கூட வழிவிடல. ஆனா அவர் எப்படி தெரியுமா யோசிச்சாரு, நலமுடன் ஸ்டாலின்னு சொல்லி ஒரு அடித்தட்ட மக்கள் கூட உடல்நல பாதிக்கப்பட்டிருந்தா அவங்களுடைய உடல்நிலை வந்து தேடி, அதாவது நீங்க கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டல் கூடி வர வேணாம்னு சொல்லி மக்களை தேடி மருத்துவம்னு சொல்லி கொண்டு வந்தார். அதை தாண்டி அங்கங்க ஒரு முகாம் போட்டு பாத்தீங்கல்ல, டிவி பாக்குற பழக்கம் இருக்கா இல்லையா? ஏன்னா நீங்க தான் வந்து தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூட்டை கூட டிவில பார்த்தானே தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி டிவில பாருங்க சார், ஒரு பாட்டிமா பேசியிருக்கு ஆஹ் சென்னையில, நான் அனாத மாதிரி வந்தேன் இந்த இடத்துக்கு, என் உடல்ல எல்லாம் ரொம்ப கஷ்டம் இருந்துச்சு. ஆனா இங்க வந்து இந்த முதல்வர் சொன்ன இந்த திட்டத்துல இன்னைக்கு என் பாடி எல்லாம் ஃபுல்லா, அதாவது என் உடம்பு முழுக்க பரிசோதனை பண்ணி நல்ல மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே நம்ம முதல்வர் தான் ஆஹ் காரணம். அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு பாட்டிமா வாழ்த்திட்டு போயிருக்குன்னு சொன்னா அந்த ஒரு விசுவாசம் கூடவா சார் இல்ல? என்ன சார், எதா இருந்தாலும் கொஞ்சம் சிந்தனை பண்ணி பேசுங்க. நீங்க இப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்ல, மேல இருந்து ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன் வரும்னு நினைக்கிறேன். இல்ல அதை தாண்டி உங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய மனநிலை ரொம்ப மோசமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த மாதிரிலாம் இருக்கிறீங்க. இங்க பதறாதீங்க, பயப்படாதீங்க. உங்க கையை விட்டு எல்லாம் போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கா? அதான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொன்னமே, சேர்க்க சரியா இருந்திருக்கணும். அதனாலதானே படிச்சு படிச்சு சொன்னோம். இன்னைக்கு நீங்க திமுகவை அழிக்கணும் அழிக்கணும் அதிமுக நினைக்கிறீங்க. ஆனா திமுகவை நீங்க அழிக்கல, அதிமுக அழிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா நீங்க சேர்ந்த கூட்டம் அப்படி. இன்னைக்கு திராவிடம் அப்படின்னு சொல்லி அதை தாண்டி கருப்பு சிவப்பு, அதையும் தாண்டி நீங்க ஒரு கலர் எல்லாம் வச்சிருந்தீங்க. இன்னைக்கு அந்த வெள்ளை கலருக்குள்ள காவி அடிச்சு மொத்த கருப்பு சிவப்பையும் மூடி காவியா மாத்தி இன்னைக்கு அதிமுகங்கிற நிழல்ல இன்னைக்கு பாஜகவை வளர விட்டுட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கு புரியுதா? அதனாலதான் நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம், இன்னைக்கு ஐசியூக்குள்ள போகுது அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நிலை மறந்து, உங்களுடைய கொள்கை மறந்து, கோட்பாடு மறந்து, அதை தாண்டி உங்களுடைய கட்சி தலைவர் தான் சொல்லுவாரு ரத்தத்தின் ரத்தம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி சாரி ஒன்றரை கோடி தொண்டர்களை வச்சிருக்கீங்களே, அந்த தொண்டர்களா இன்னைக்கு போகிறாங்க, எல்லாம் bjp க்கு மாறி போறாங்க. என்னதான் இருந்தாலும் எங்களுடைய எதிர்நிலையிலே இருந்தாலும் ஒரு அஇஅதிமுகங்கும் போது அது ஒரு திராவிட சித்தாந்தத்தை தாங்கி நிற்கும் அப்படிங்கும் போது மக்களுக்கு நல்லதான் செய்வாங்க. அதாவது தவறு இருந்து சுட்டி காமிச்சா கூடி அவங்களும் சரியா செய்வாங்கன்ற ஒரு நிலைப்பாட்டுலதான் இத்தனை நாள் திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பயணிச்சுட்டு இருந்திருக்கு. அதனாலதான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி இந்த அளவுக்கு உச்சத்துல இருக்கு. ஆனா இன்னைக்கு அதை முழுசா நாங்க எனக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னா இல்லைனாலும் பரவாயில்லையா, நான் அடிமையா மட்டும் இருக்கிறேன்னு நினைக்கக்கூடிய சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்கள் நீங்க பண்றது அஹ் ரொம்ப தவறு. அதை தாண்டி முதல்வரை பத்தி பேசுறதெல்லாம் ரொம்ப சரியே கிடையாது. இதெல்லாம் வந்து வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை தாண்டி நீங்க ஒரு தலைவரா நடந்துக்கலைன்னா பரவாயில்ல, அஹ் ஒரு முன்னாள் முதல்வர் அப்படிங்கிற ஒரு பதவியை அஹ் உங்களுடைய கட்சியின் சார்பா உங்களுக்கு கிடைச்சது. மக்களும் தமிழ்நாட்டு மக்களும் அமைதியா அதை ஏத்துக்கிட்டோம். நீங்க செஞ்ச ஆஹ் எத்தனையோ பிரச்சனையை தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டை மீட்டு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அதை தாண்டி நம்மளுடைய தமிழ்நாட்டு முதல்வர் இன்னைக்கு முதன்மைப்படுத்தி எடுத்து நிறுத்தி இருக்கிறாரு. இதெல்லாம் மனசுல வச்சுட்டு பேசுங்க. இன்னொரு முறை பேசும்போது இந்த மாதிரியான இழிவான வார்த்தைகள்லாம் இல்லாம நீங்க என்ன சாதனை செஞ்சீங்க, உங்களால என்ன முடியும், அப்படியே இல்லைனாலும் என் கட்சி ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, நாங்கெல்லாம் யாருக்கும் அடிமை கிடையாது, நாங்க ஒன்னும் அமித்ஷா அவர்களுக்கோ இல்ல மோடி அவர்களுக்கோ அடிமை கிடையாது அப்படின்னு கெத்தா பேசுங்க. தைரியம் இருந்தா அதுல பேசுங்க. ரோஷம், இந்த தெம்பு, திராணி, துணிவு இதெல்லாம் இருக்குன்னு நீங்க பேசுறீங்களே, அதெல்லாம் இருக்குன்னா பாஜக தலைவர்களுக்கு ஆப்போசிட்டா ஒரு பதில் கொடுங்க. அதை தாண்டி மேல இருக்க அமித்ஷா அவர்கள் சொல்றதெல்லாம் விஷயம் இல்ல, நான் தான் எங்க கட்சி, நான் தான் எங்க தலைமைன்னு தைரியமா அங்க பேசுங்க. அதெல்லாம் விட்டுட்டு அஹ் நம்மளுடைய நல்ல ஒரு செயல்பாட்டை செஞ்சுட்டு இன்னைக்கு தமிழ்நாடு நோயுற்ற நிலையில இருந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு உங்களுடைய ஆட்சி முடியும் போது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள தமிழ்நாடை ஒரு வளம் மிகு மாநிலமாக மாத்தி ஆக சிறந்த பெருமையும் அந்த ஒரு அஹ் திறனும் போய் சேரும் அப்படின்னு சொன்னா அது தமிழ்நாட்டு முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தான் போய் சேரும்னு சொன்னா அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏத்துப்பாங்க. அதை தாண்டி இன்னைக்கு எதிர்கட்சிகளை அதை பார்த்து வியந்து, ஏங்க உங்க கட்சியில இருந்தே நிறைய பேரு திராவிட சித்தாந்தத்துல ஊறி திளைத்த நிறைய பேர்னால எனக்கெல்லாம் இந்த காவி ரத்தம் தேவையே இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு திராவிடம் தான் திரும்பவும் வேணும்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து இணைஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா இது யாருக்கான ஆட்சி, இது எத்தகைய ஒரு ஆட்சி, எத்தகைய ஒரு ஆட்சியாக வழி நடத்திட்டு இருக்கிறார் நம்மளுடைய தமிழ்நாட்டு முதல்வர் அப்படிங்கிறது மக்களுக்கும் தொண்டர்களுக்கும். அதை தாண்டி நீங்க கொண்டு போய் அடமான வச்ச தாங்க முடியாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய உங்க ரத்தத்தின் ரத்தங்கள், அந்த அஹ் ஒன்றரை கோடி தொண்டர்கள்ல இருக்கக்கூடிய நிறைய உண்மை அதிமுக தொண்டர்களுக்கு கூட புரியும். அவங்களும் திராவிட முன்னேற்ற கழக பக்கமும் நம்மளுடைய தமிழ்நாட்டு முதல்வர் பக்கமும் நிப்பாங்கன்னு சொன்னா இனிமேல் எதை பேசினாலும் கொஞ்ச நாச்சும் புரிஞ்சு தெளிஞ்சு மன நிலையோட, அதாவது மனநிலை வந்து சரியான அளவுல வச்சு கரெக்டா பேசுங்க ஆஹ் திரு சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்களே. சோ அதனால உங்களை குறை சொல்லியோ உங்களை வந்து தவறா பேசணுங்கிறது எங்களுக்கு விஷயம் இல்லை. ஒரு காலம் நல்லது செய்யறவங்களை தவறா சித்தரிச்சிடாதீங்க, அது பின் விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும். ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே நிறைய அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பத்து எலெக்ஷன்லயும் உங்களுக்கு தோல்விதான். இது பத்தாதுன்னு இப்ப இதெல்லாம் வேற பேசிட்டு இருக்கீங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல மொத்தத்தையும் முடிச்சிருவோம், அதையும் பார்த்துட்டே இருங்க. இதை நான் சொல்லல, தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?